வணக்கம் வள்ளுவரே, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வருவது சகஜம். அப்படி இருக்க ஒருவன் எப்பொழுதும் நேர்மையாக நடுநிலையோடு இருப்பது சாத்தியமா? நற்பண்புகள் நிறைந்த சான்றோர்கள் அதை சாத்தியமாக்கிக் கொள்வார்கள். அப்பனே, நமது வினைப்பயன் காரணமாக செல்வம் வரும், செல்வம் நம்மை விட்டு போய்விடும். நாம் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாகி விட்டாலும் சரி, அந்த உலக இயற்கையை உணர்ந்து நேர்மையாக நடுநிலையோடு வாழ்வதை கைவிட்டு விடவே கூடாது. இந்த நேர்மையும் நடுநிலையும் தான் நற்பண்புகள் கொண்ட சான்றோர்க்கு அணிகலன்களாக ஆபரணங்களாக திகழும். இதைத்தான் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனின்னு நடுவுநிலைமை அதிகாரத்தில் நூற்றி பதினஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். ஓ, கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. பணக்காரனாக இருப்பதும் ஏழையாக மாறுவதும் உலகத்தில் எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் எல்லா நிலையிலும் மன நேர்மையை விட்டு கோணாமல் இருப்பது தான் உயர்ந்த குணமுடையவர்களுக்கு அணிகலன் அப்படிங்கிறத அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. திருக்குறள் தெளிவோம் பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.